தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தமிழ் முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் 4லிருந்து 5 கேள்வி இதுலேருந்து மட்டும்தான் வரும் நண்பா. புரிஞ்சா? நம்ம வீடியோஸை தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழில் 30க்கு 30 ப்ளஸ் டெட் எக்ஸாம் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. பாஸ் பண்ணிடுவீங்களே, பாஸ் பண்ணிடுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட நமக்கு லைக் பண்ணுப்பா. சரிப்பா? அதே மாதிரி உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க சும்மா யாராவது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கேள்வி உங்களுக்கு விடை தெரிஞ்சுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கையில் ஒரு நோட்டு பேன் எடுத்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்காம எழுதி வச்சுக்கணும்பா. சரியா? முதல் கேள்வி பாருங்க. நல்லது செய்தால் ஆற்றின் ராயினும் அல்லது செய்தால் ஏம்புமே அதுதான் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? என்ன நூல்? புறநானூறு. புரிஞ்சான்பா? அதாவது இந்த அகநானூறு, ஐங்குறுநூறு இதெல்லாம் வந்து 8 தொகையில் அகந்திணை சேர்ந்த நூற்கள். புரிஞ்சா? இந்த புறநானூறுங்கிறது 8 தொகை நூற்களில் புறத்திணை சார்ந்த நூல். இந்த திருக்குறள் இருந்தது 18 கீழ்கணக்கு நூல். இதை வந்து கண்டிப்பாக வச்சுக்க, இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வரப்போகுது. புரிச்சா? அடுத்த விஷயம் பாருங்க. அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல். இந்த கேள்வி வந்து லாஸ்ட் டெட் எக்ஸாம்ல வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கான விடை என்ன? புறநானூறு. புரிஞ்சான்பா? புறநானூறு. புறநானூறு தான் அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல். இதுல வந்து பரிபாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? அந்த பரிபாடலுங்கிறது 8 தொகையில அகத்திணையும் புறத்திணையும் சார்ந்த நூல். புரிஞ்சான்பா? அதே மாதிரி புறநானூறு, 18 10, பரிபாடல் ஆகிய நூல்களின் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. ஆத்திச்சூடிங்கிறது ஔவையார் எழுதிய நூல். இது வந்து என்ன சொல்றது, அதாவது வந்து ஒரு அறநூல். அடுத்து பாருங்க, நான் நிலத்திற்கு உரிய பெயர், அதாவது ஊரின் பெயர்களை பொறுத்துக. இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வரும். புரிச்சா? இப்போ நம்ம லாஸ்ட் பார்த்தோம், உரிபொருள் பார்த்தோம். புரிச்சான்பா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சில தெய்வங்கள் வச்சு வைப்பாங்க. அதாவது நான் நிலத்துக்குரிய தெய்வங்கள் என்ன? குறிஞ்சிக்கு முருகர். அதே மாதிரி முல்லைக்கு வந்து யாரு? திருமால். புரிச்சா? மருதத்துக்கு வந்து யார் சொல்றது? அதாவது வருணன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்றது நெய்தலுக்கு வந்து இந்திரன். அதே மாதிரி பாலை கொற்றவைன்னு சொல்லுவாங்க. புரிச்சா? இங்கே வந்து ஊர்களின் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஊர்களின் பெயர் கொடுத்து இதற்கான விடை என்ன? டக்குன்னு சொல்லுங்க அப்போ. இதற்கான விடை என்ன? ஆப்ஷன் ஏ. புரிச்சா? குறிஞ்சினா ஆனைமலை. புரிச்சா? ஆனைமலை. முல்லைனா ஆலங்காடு. முல்லைனா என்ன? காடும் காடு சார்ந்த பகுதி, அதனால ஆலங்காடு. குறிஞ்சி வந்து ஆனைமலை. மருதம் என்ன சொல்றாங்க? புளியஞ்சோலை. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், அப்ப கோடியங்கரைன்னு சொல்லுவாங்க நண்பா. அடுத்த கேள்வி பாருங்க. பெருநாரை பெருங்குருகு முதலியவை டேஸ் ஆகும். என்ன ஆகும்? இசை நூற்கள் ஆகும். இசை நூற்கள் ஆகும்.
இந்த கேள்வி கேட்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. ஏன் சொல்றேன்னா, அதாவது அறநூற்கள் என்னன்னா இந்த திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வந்து அறம் சார்ந்த நூற்கள், இதை வந்து அறநூற்கள்னு சொல்லுவாங்க. நாடக நூற்கள் நாடக நூற்கள்னு சொல்லுவாங்க. புரிஞ்ச? நாடகம் சார்ந்த நூற்கள் வந்து நாடக நூற்கள். காப்பிய நூற்கள்ங்கிறது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதை வந்து ஐம்பெரும் காப்பியம் சொல்லுவாங்க. ஐஞ்சிரும் காப்பியம் சொல்லுவாங்க. என்னது? நீலகேசி, சூளாமணி, உதயகுமார் காவியம், ஞாபகுமார் காவியம், யசோதர காவியம். இதை வந்து பெருநாரை, பெருங்குருகு முதலியவை டேஸ் ஆகும், இசை நூற்கள் ஆகும். இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, தயவு செஞ்சு பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அதுவும் கம்பல்சரி 100% ஒரு கேள்வி உண்டு. அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க. கொற்கையின் முத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? கொற்கையின் முத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? எது? மதுரை காஞ்சி மற்றும் பட்டினப்பாலை. புரிஞ்சா? மதுரை காஞ்சி மற்றும் பட்டினப்பாலை. இது வந்து புக்கில் வந்து இருக்கு, ஸ்கூல் புக்கில் இருக்கு. முக்கியமான கேள்வி. விடை வந்து இதுக்கான விடை வந்து டி தான் அதுக்கான விடை. சாரி என்பா, தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க. தவறுக்கு போது திரும்பி மன்னிப்பு கேட்டு யாரும் கமெண்ட் பண்ண வேணாம். அதாவது பார்த்தீங்கன்னா கொற்கையின் முத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? பட்டினப்பாலை கிடையாது, பட்டினப்பாலை கிடையாது, சிறுபாணாற்றுப்படை. மதுரை காஞ்சியும் சிறுபாணாற்று படையும். இதுதான் வந்து சொல்றாங்க. கொற்கையின் முத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? மதுரை காஞ்சியும் சிறுபாணாற்று படையும். மதுரை காஞ்சி எழுதியவர் யார்? அது ஒரு 10 பாட்டு நூல். அது எழுதியவர் யார்? மறக்காம எழுதி கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. பொய்யும் வலுவும் தோன்றி பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பொருள் யாது? திருமண விழா. புரிஞ்சா? இதுக்கான விடை அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? திருமண விழா. அடுத்து பாருங்க. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர். இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால வந்து இந்த மாதிரி கேள்வி நீங்கள் கண்டிப்பாக சொல்ற மாதிரி ஒரு கேள்வி கண்டிப்பாக வரதான் போகுது. புரிஞ்சா? யார் சொன்னது? உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறள் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். புரிஞ்சாப்பா? கால்டுவெல். அதே மாதிரி இந்த பாரதியார், பாரதிதாசன், அதனால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது தேசிய கவி, புரட்சி கவி. தேசிய கவியார் பாரதியார், புரட்சி கவியார் பாரதிதாசன். புரிச்சா? பாரதியார் பேர் என்ன? சுப்பிரமணியம். அவரோட கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? பாரதியார். புரிச்சா? அதே மாதிரி எந்த இதுக்காக வந்து பாரதிதாசனுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது? பிசலாந்தையர் நாடகத்துக்காக. புரிச்சா? இதெல்லாம் முக்கியமான கேள்வி, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். புரிஞ்சா? திருக்குறள். தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். திருமந்திரத்தை இயற்றியவர் யார்? திருமூலர். புரிஞ்சா? நாரதரை இயற்றியவர் யார்? சமண முனிவர்கள். புரிஞ்சா? திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். உத்தரவேதம், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்துன்னு சொல்லுவாங்க திருக்குறளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து பொய்யின் புலவர், சொந்த பேதர், அதே மாதிரி அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது திருவள்ளுவர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்களை கொண்டது. புரிஞ்சன்பா? இதெல்லாம் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி முதல் குறள் கடைசி குறள் அது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, அதுவும் கேள்வி கேட்க வாய்ப்புண்டு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, இது முதல் குறள். கடைசி குறள் ஊடுதல் காமத்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். புரிஞ்சா? 1000வது குறள் கேட்டவங்க கூட வாய்ப்பு இருக்குது. திடீர்னு இது மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. பண்பிலாம் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் சம்திங் ஏதோ ஒன்று வரும். அதை தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாள் இரண்டில் இவற்றில் 2 என்பது எதை குறிக்கிறது? ஏ அண்ட் சி, அதாவது தெய்வ நூல், உத்தரவேதம். உத்தரவேதம் சொல் திருக்குறள்னு சொல்கிறாங்க. தெய்வ நூல் I think Kambaramayanam நினைக்கிறேன். புரிஞ்சா? வேளாண் வேதம்ங்கிறது நாலடியார். கேட்கலாம் இந்த கொஸ்டின். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நம்ம திருக்குறள் நினச்சிட்டு இருப்போம், அது நாலடியார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க. குளவி இறப்பினும் உந்தாடி பிறப்பினும் என்ற புறநானூற்று பாடலை எழுதியவர் யார்? புரிஞ்சா? லாஸ்ட் டைம் கேள்வியில் எப்படி தெரியுமா, இந்த புறநானூற்று பாடலோட வரியல் எண்கள்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் கேட்டு அதிகம் கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. விட என்ன? சேரன் கணைக்கால் இரும்பொறை. புரிஞ்சா? குளவி இறப்பினும் கூந்தடி பிறப்பினும் என்ற புறநானூற்று பாடல் எழுதியவர் யார்? சேரன் கணைக்கால் இரும்பொறை. அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூல் எந்த நூல்? ஆசார கோவை. புரிஞ்சா? ஆசார கோவை. ஆசார கோவை. திருக்கடகத்தை இயற்றியவர் நல்லாதனார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க. உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர் என்ற கருத்தை கூறும் நூல் ஏலாதி. ஏலாதி இயற்றியவர் யாரு? கணித மேதாவியார். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து 15 கீழே ஒன்று. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நாற்பொருள்களை கூறும் இலக்கியம் எது? பெருங்காப்பியம். பெருங்காப்பியம் என்ன சொல்றாங்க? அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, மலையபதி, குண்டலகேசி, அதெல்லாம் என்ன சொல்றாங்க? பெருங்காப்பியம் சொல்றாங்க. பெருங்காப்பியம் என்ன சொல்றாங்க? அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நாற்பொருள்களையும் கூறும் இலக்கிய நூல் எது? பெருங்காப்பியம் எது? அது என்ன சொல்றாங்க? அதான் வந்து பெருங்காப்பியம் சொல்றாங்கப்பா. புரிச்சா? சூளாமணி, யசோதர காவியம் என்ற சிறு காப்பியங்களின் ஆசிரியர்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. கண்டிப்பாக இந்த டைம் நான் எதிர்பார்க்குற இந்த கேள்வி கேட்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு, பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது சூளாமணியை இயற்றியவர் யாருன்னா தோழமொழி தேவர்.
புரிஞ்சா? யசோதர காவியம் என்ற நூலை இயற்றியவர் வெண்ணவாளூர் உடையார்வேல். உடையார் வேல். அடுத்த விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள். விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள் காயக்கண்டிகை. காயச்சண்டிகை. இது முக்கியமான கேள்வி. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி பாருங்க. தண்டமிழ் புலவன் என்று வேறு பெயரால் அழைக்கப்பட்ட புலவர் சீத்தலை சாத்தனார். யாருங்க? சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எனும் நூலை இயற்றியவர் யாருங்க? சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். சிலப்பதிகாரம் எனும் இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். கீழ்கண்ட எந்த அடிகள் சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டிலும் வருகின்றன? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, தயவு செஞ்சு பார்த்து வச்சுக்கோங்க. பசிப்பினை, அதுக்கு விடை என்னன்னா இந்த வரி தான். அதாவது பசிப்பினையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி. பசிப்பினையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அனைத்து சமயத்தரும் விரும்பி சுற்ற சமண காப்பியம் இது. அதாவது அனைத்து சமயத்தவரும் விரும்பி கற்ற சமண காப்பியம் இது. டக்குன்னு சொல்லுங்க, சமண காப்பியம் இது. சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி வந்து <clears throat> மொத்தம் வந்து திருத்தக்க தேவர். மொத்தம் 13 லம்பங்களை கொண்டது சீவக சிந்தாமணி. பரசமய கோரி என்னும் கீழ்கண்ட யாருடைய வேறு பெயர் ஆகும்? யாருடைய வேறு பெயர்? அதாவது திருஞான சம்பந்தரின் வேறு பெயர் ஆகும். அடுத்து பாருங்க, பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். என்னங்க? திருத்தொண்டர் புராணம். புரிஞ்சான்பா? திருத்தொண்டர் புராணம். அதே மாதிரி உலகமெல்லாம் என தொடங்கும் நூல் எதுனா பெரிய புராணம். மொத்தம் 63 நாயன்மார்களை பற்றி வந்து சொன்னதா பெரிய புராணம். 12 திருமுறையில் 12ஆம் திருமுறையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்து வச்சுக்க, முக்கியமான ஒரு கேள்வி. பட்டர் பிரான், கிளியருந்த ஆழ்வார் என்று வேறு பெயர்களை உடைய ஆழ்வார் பெரியாழ்வார். யாருங்க? பெரியாழ்வார். பெரியாழ்வார்பா. புரிச்சா? அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 20 கொஷின் பார்த்துருக்கோம். புரிச்சான்பா? இந்த 20 கொஷின் ரொம்ப முக்கியமான கொஷின். இந்த மாதிரி தான் எக்ஸாம்ஸில் வரும். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் எடுத்த கேள்விகள். ஓகே, நாங்கள் எடுத்த கேள்விகள். கண்டிப்பாக தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். இந்த பிடிஎஃப் எதுவும் வேணும்னா இன்ஸ்டாகிராம் கீழே இன்ஸ்டாகிராமோட இந்த கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பிடிஎஃப் கொடுத்துடலாம். சரியா? வெற்றி நிச்சயம்.